வணக்கம். அன்பும் அமைதியும் அருளும் வலிமையும் வளமையும் வாழ்வும் நேர்மையும் உண்மையும் புகழும் உங்களுக்கு உண்டாயிருக்கும்படியாக வாழ்த்தி, ஆண்டவரும் மீட்பருமாயிருக்கிற தேவனுடைய திருப்பெயராலே இந்த வார ஞாயிறு சிந்தனைக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த வார வாசகங்கள் ஊடாக நாம் திருத்தூயகத்தில் எப்படி நுழைகிறது என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். இந்த வாரம் விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடுகிற நாம் திருத்தூதகமாகிய அவருடைய இடத்திற்குள் எப்படி நுழைகிறது என்கிற காரியங்களை குறித்து தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகத்தின் வழியாக கடவுளது வல்லமையால் நாம் அவருடைய திருத்தூயகத்தில் நுழைகிறோம் என்கிறதனையும், திருப்பாடல் வழியாக எக்காலம் முழங்குகிறதினாலே நாம் திருத்தூயகத்திற்குள் நுழைகிறோம் என்கிற காரியத்தையும், இரண்டாவது வாசகத்தின் வழியாக நம்மை பலியாக்குகிறதினாலே நாம் திருத்தூயகத்தில் நுழைகிறோம் என்கிற காரியத்தையும், நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆசி வழங்குகிற பொழுதெல்லாம் நாம் திருத்தூயகத்தில் நுழைகிறோம் என்கிற காரியங்களை குறித்து நாம் தியானம் பண்ணுகிறோம். முதல் வாசகம் நமக்கு திருத்தூதர் பணிகள் புத்தகத்திலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியிலே நாம் பார்க்கிற காரியம், தியோபில் என்கிற நபருக்கு எழுதப்பட்ட இந்த கடிதத்திலே ஆண்டவரிடத்தில் அவர்கள் கற்றுக்கொண்ட காரியத்தை அங்கே விளம்புகிறதை பார்க்கிறோம். முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம், இறை ஆட்சியை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து திருத்தூதர்களுக்கு விளங்க கற்றுக் கொடுத்தார் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். ஆக நாம் முதலாவது செய்ய வேண்டிய காரியம், திருத்தூதகத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் இறை ஆட்சியை குறித்த படிப்பறிவு உடையவர்களாய் இருக்க வேண்டும். இந்த உலகத்தின் படிப்பறிவு இல்ல, ஆவிக்குரிய வாழ்விலே திருத்தூயகம் என்றால் என்ன, இறை ஆட்சி என்றால் என்ன என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுத்தந்த பாடங்களின் வழியாக நாம் தெளிவாக முதலாவது கற்றுக்கொண்டிருக்க வேண்டும் என்கிற காரியத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், அதுபோல நாமும் ஆண்டவரிடத்தில் கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவர் அவரிடத்திலே உரைக்கிற பொழுது, நீங்கள் எருசலேமை விட்டு விலகாமல் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் அளவும் வாக்குறுதி பற்றி கொண்டிருங்கள் என்று ஆண்டவர் அங்கே அறிவுறுத்துகிறதை பார்க்கிறோம். எருசலேம் என்கிறது சமாதானத்திடம். சமாதானமாயிருந்து ஆண்டவர் உங்களுக்கு தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும்படியும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேறும்படியும் காத்திருங்கள். கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் என்பது இங்கே துண்டு பிரசுரங்களாய் கொடுக்கிற வாக்குறுதிகள் அல்ல.
ஆண்டுகள் தோறும், மாதங்கள் தோறும், வாரங்கள் தோறும் இங்கே தரப்படுகிற வாக்குறுதிகள் அல்ல. நீ தனிமையில் இருக்கிற பொழுது வாசகங்களை வாசித்து, ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசித்து, ஆண்டவர் உனக்கு என்ன செய்ய சித்தமாயிருக்கிறார் என்று அவரால் உணர்த்தப்பட்டு நீ பெற்றுக்கொண்ட வாக்குறுதிகளுக்காக காத்திருக்க வேண்டும் என்கிற காரியத்தை ஆண்டவர் இங்கே வாக்குறுதி என்கிறாரே அல்லாதபடிக்கு அங்கே காலண்டர்களிலும் துண்டு பிரசுரங்களிலும் தருகிற வாக்குறுதிகளை அல்ல ஆண்டவர் இங்கே பேசுகிறது. அந்த வாக்குறுதிகளை நாம் பற்றி கொண்டு இருக்க வேண்டும், அந்த வாக்குறுதிகளை நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இரண்டாவதாக உரைக்கிறதை பார்க்கிறோம். மூன்றாவதாக, தண்ணீரால் அல்ல பரிசுத்த ஆவியாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் தண்ணீராலே பெறுகிற ஞானஸ்நானம் நாம் இந்த உலகத்திற்கு வந்த பொழுது பெற்றுக்கொண்ட ஞானஸ்நானம். பரிசுத்த ஆவியினாலே பெறக்கூடிய ஞானஸ்நானம் நாமே நம்மை உணர்ந்து ஆண்டவர் எனக்குள் இருக்கிறார், அவர் என்னை இந்த காரியங்களுக்காக இந்த உலகத்திலே ஏற்படுத்தி இருக்கிறார் என்கிற வாழ்வின் நோக்கத்தை அறிகிற ஞான ஸ்நானத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் இரண்டாவதாக மூன்றாவதாக இங்கே உரைக்கிறதை பார்க்கிறோம். அப்பொழுது நாம் எருசலேமிலும் சமாரியாவிலும் யூதேயாவிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் நாம் ஆண்டவருக்கு சாட்சிகளாய் இருப்போம் என்று ஆண்டவர் உரைக்கிறதை பார்க்கிறோம். எருசலேம் என்கிறது சமாதானத்தின் இடம், யூதேயா என்கிறது அவரை புகழ்கிறது, சமாரியா என்கிறது ஆண்டவரை அறிக்கையிடாத இடங்களிலும் உலகத்தின் கடைசி எல்லை வரையிலும் வாழ்நாளின் முடிவு வரையிலும் நாம் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருப்போம். இப்படி நாம் ஆண்டவருக்கு சாட்சியாய் இருக்கிறதினாலே திருத்தூயகத்திற்குள் நாம் நுழைகிறோம், நுழைய முடியும் என்கிற காரியத்தை நாம் முதல் வாசகத்தின் வழியாக கற்றுக்கொள்கிறோம். இரண்டாவதாக திருப்பாடல் வழியாக நாம் கற்றுக்கொள்ளுகிறது என்ன? எக்காளம் முழங்குகிற பொழுது ஆண்டவர் விண்ணேற்பு அடைகிறார், மேலே ஏறுகிறார் என்கிற காரியத்தை நாம் திருப்பாடல் 47 வழியாக கற்றுக்கொள்கிறோம். கை கொட்டி களிப்புடன் இருக்க ஆண்டவர் இங்கே சொல்லித் தருகிறார். இந்த நாளிலே கை கொட்டுகிறவன் பைத்தியக்காரன் என்று கருதப்படுகிற இந்த நாளிலும் ஆண்டவர் உன்னிடத்தில் உரைக்கிறது, கை கொட்டி களிப்புடன் காணப்படு. நீ கை தட்டுகிற பொழுது ஆண்டவர் மேலே ஏறுகிறார். உனக்குள் இருக்கிற, உனக்குள் மறைந்திருக்கிற, உனக்குள் மறைக்கப்பட்டிருக்கிற ஆண்டவர் உன்னிலே எழும்புகிறார். கடவுளை ஆர்ப்பரித்து புகழ்ந்து பாடுகிற பொழுது உன்னிலே காணப்படுகிற ஆண்டவர் உயிரை எழும்புகிறார். ஆரவார ஒலியுடனே அவருடைய பவனியில் செல்லுகிற பொழுது, பவனி செல்லுகிறது இங்கே மௌனமாய் செல்லுகிறதற்கில்ல. கர்த்தர் உனக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்தும் ஒய்யாரமாய் உரத்த சத்தத்தோடு பாடி ஆரவார ஒலியுடனே பவனியில் செல்ல வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் உயருகிறார், உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் உயருகிறார்.
பாடு, அவரை புகழ்ந்து பாடு, அருட்பாக்களை பாடு, கீர்த்தனைகளை பாடு, திரு அரியணையில் வீற்றிருக்கிற ஆண்டவரை பாடு. இப்படி நீ பாடுகிற பொழுதெல்லாம், அவரை உயர்த்துகிற பொழுதெல்லாம் உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் உன்னதத்திற்கு உயர்த்தப்படுகிறார். ஆண்டவர் உன்னதத்திற்கு உயர்த்தப்படுகிற பொழுதெல்லாம் நீ திரு தூயகத்திற்குள் நுழைகிறாய் என்கிற சத்தியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு திருப்பாடல் வழியாக கற்றுத் தருகிறதை பார்க்கிறோம். இரண்டாவது வாசகம் நமக்கு மிக தெளிவாக வேறொரு காரியத்தை சொல்லித் தருகிறது. ஆண்டவருடைய திருத்தூயகத்திற்குள் நுழைய வேண்டும் என்று சொன்னால் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல காணப்பட வேண்டும். பவுல் அங்கே எபிரேயர்களுக்கு எழுதுகிற பொழுது இப்படி எழுதுகிறார், அவருடைய சரீரம் திருச்சீலைக்கு ஒப்பானது என்று. ஆக அவருடைய சரீரம் திருச்சீலைக்கு ஒப்பானது என்று சொன்னால் உன்னுடைய சரீரமும் திருச்சீலைக்கு ஒப்பானது. இந்த திருச்சீலையில் தான் உன்னுடைய இரத்தம் காணப்படுகிறது. இரத்தமே ஆண்டவர் தங்குகிற இடம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் தெளிவாய் சொல்லித் தருகிறது. உன்னுடைய சரீரம் திருச்சீலைக்கு ஒப்பாயிருக்கிறது. உன்னுடைய இரத்தத்தின் வழியாகவே மீட்பு உண்டாயிருக்கிறது. மீட்பை உண்டாக்குகிற பொழுதெல்லாம் நீர் திருத்தூயகத்திற்குள் நுழைகிறாய் என்கிற காரியத்தை இந்த நாளில் இரண்டாவது வாசகம் மிக மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. எப்படி நம்முடைய சரீரத்தின் வழியாக, நம்முடைய இரத்தத்தின் வழியாக நாம் திருத்தூயகத்திற்குள் பங்கு பெறுகிறோம். தீய மனசாட்சியை விட்டுவிட்டு தூய நீரில் உங்களுடைய சரீரங்களை, உடல்களை கழுவுகிறதினாலே நேரிய உள்ளத்தோடும் உறுதியான நம்பிக்கையோடும் வாக்களித்தவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொண்டிருக்கிற பொழுதெல்லாம் நீ திருத்தூயகத்திற்குள் நுழைகிறாய் என்கிற சத்தியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரத்தில் நாம் பிறருக்காக செபிக்கிற பொழுது, பிறருக்காக நாம் பரிதவிக்கிற பொழுது, பிறனுடைய கடின காலங்களை நாம் நம்முடைய தோள் மேல் ஏற்றுக்கொண்டு அவருடைய திருப்பிரசன்னத்தில் அமர்ந்து அவனுக்கு கண்ணீர் வடிக்க திராணி இல்லாத பொழுதெல்லாம் அவனுக்காக நீ கண்ணீர் வடிக்கிற பொழுதும், அவனுடைய வேதனைகளிலும் அவனுடைய கஷ்டங்களிலும் நீ பங்கு பெறுகிற பொழுதெல்லாம் உன்னுடைய திரைச்சீலை கிழிக்கப்படுகிறது, உன்னுடைய சரீரம் கிழிக்கப்படுகிறது, உன்னுடைய ரத்தம் விரயமாக்கப்படுகிறது. உன்னுடைய ரத்தம் விரயமாக்கப்படுகிற பொழுதெல்லாம் நீ திருச்சீலையை கிழித்துக் கொண்டு ஆண்டவருடைய திருத்தூயகத்திற்குள் நுழைகிறாய், விண்ணேற்பு அடைகிறாய் என்கிற சத்தியத்தை இந்த நாளிலே நாம் கற்றுக்கொள்ளுகிறோம்.
ஆண்டவர் நமக்கு ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார். அடுத்தவனுடைய வலி என்ன, வேதனை என்ன என்று அறிந்து அதற்காக நாம் ஆண்டவரிடத்திலே முட்டு போட்டு உன்னுடைய வலி எடுக்கிற பொழுதெல்லாம் உன்னுடைய வலிகளின் ஊடாக நீ திருத்தூயத்திற்குள் நுழைகிறாய். உன்னுடைய சரீரம் கிழிக்கப்படுகிறது, உன்னுடைய இரத்தம் விரயமாக்கப்படுகிறது. அப்படி விரயமாக்கப்பட்ட பொழுதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்றென்றைக்குமான திருத்தூயத்திற்குள் நுழைந்திருக்கிறார். அந்தப்படிதான் நீயும் நானும் திருத்தூயத்திற்குள் நுழைய முடியும், விண்ணேற்பு அடைய முடியும். அல்லாதபடிக்கு விண்ணேற்பு அடைகிறதற்கான வாய்ப்பில்லை என்கிற காரியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே இரண்டாவது வாசகத்தின் வழியாக மிக தெளிவாக நமக்கு உணர்த்தி இருக்கிறார். விண்ணேற்பு அடைய வேண்டுமா? உன்னுடைய சரீரம் கிழிக்கப்பட வேண்டும். விண்ணேற்பு அடைய வேண்டுமா? திருத்தூயத்திற்கு நுழைய வேண்டுமா? உன்னுடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டும். இரத்தம் சிந்தாமலும் சரீரம் பிளக்கப்படாமலும் நீ திருத்தூயத்திற்குள் நுழைய முடியாது என்கிற சத்தியத்தை இந்த நாளில் நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறதை நான் இந்த நாளிலே உங்களிடத்திலே உரைக்க விரும்புகிறேன். நற்செய்தியிலே நாம் வேறொரு காரியத்தை பார்க்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்கள் முன்னிலையில், திருத்தூதர்கள் முன்னிலையில் விண்ணேற்பு அடைகிறார். ஆண்டவர் விண்ணேற்பு அடைகிறதற்கு முன்பு அவரிடத்திலே சொல்லுகிற காரியம், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு மனம் திரும்புதலுக்கான வாழ்வுடையவர்களாய் உன்னதத்திலிருந்து வருகிற வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டு, உன்னதத்திலிருந்து வருகிற வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டு, உலகத்திலிருந்து வருகிற வல்லமை அல்ல, பணத்தினால் வருகிற வல்லமை அல்ல, மாட்சியினால் வருகிற வல்லமை அல்ல, உன்னுடைய மக்கள் செல்வத்தினாலே வருகிற வல்லமையினால் அல்ல, இந்த உலகம் சாராத வல்லமை அது. பாவம் உன்னிடத்திலே இல்லை என்கிற வல்லமை அது. நீ தேவனிடத்திலே நெருக்கமாயிருக்கிறார், தேவன் உன்னிடத்திலே இருக்கிறார், நீ பேசுகிறதெல்லாம் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறது என்கிற அந்த உன்னதத்தின் வல்லமை. அந்த உன்னதத்தின் வல்லமையால் நீ ஆட்கொள்ளப்படுகிற பொழுது திருத்தூயகத்திற்குள் நுழைய நீ தயாராகி கொண்டிருக்கிறாய். அப்படி நீ திருத்தூயகத்திற்குள் நுழைய தயாராகிற பொழுது ஆண்டவர் அவர்களை பெத்தானியாவுக்கு அழைத்து சென்றது போல நீயும் பெத்தானியாவுக்கு அழைக்கப்படுகிறாய். பெத்தானியா என்றால் துன்பங்களின் வீடு என்று பொருள். பெத்தானியா என்றால் துன்பங்களின் வீடு என்று பொருள். துன்பங்கள் என்றால் இங்கே வெறும் கடின காலங்களை நாம் பேசுகிறது இல்லை. இந்த உலகத்தின் போக்கின்படி, இந்த உலகத்தின் இயல்பின்படி வாழ்கிறவனுக்கு வாழ்வு மிக லகுவாயிருக்கும். ஆண்டவருடைய பாதையின்படி, அவருடைய சித்தங்களின்படி, அவருடைய வார்த்தைகளின்படி வாழுகிறவனுக்கு இந்த உலகின் வாழ்வு மிகவும் லகுவாய் இருக்காது.
அதனாலே தான் ஆண்டவர் அவர்களை பெத்தானியாவுக்கு அழைத்து செல்லுகிறார். பெத்தானியா வரை அழைத்து சென்று ஆண்டவர் அங்கே அவர்களுக்கு ஆசி கூறுகிற பொழுது அவர் விண்ணேற்பு அடைகிறதை பார்க்கிறோம். நீ அடுத்தவனை ஆசீர்வதிக்கிற பொழுதெல்லாம், நீ அடுத்தவனை போற்றுகிற பொழுதெல்லாம், அவன் மூஞ்சிக்கு முன்னால் அல்ல, ஆண்டவருடைய முன்னால், ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அடுத்தவனை தூக்கி பேசுகிற பொழுதெல்லாம், அவனுக்காக நீ ஆண்டவரிடத்திலே வாதாடுகிற பொழுதெல்லாம், அவனை ஆண்டவரிடத்திலே உயர்த்துகிற பொழுதெல்லாம், அப்படித்தான் நீ ஆண்டவரிடத்திலே அவனை ஆசீர்வதிக்கிறது அல்லாதபடிக்கு வருகிறவன் போறவன் முன்னாலும் தலை மேலும் கால் மேலும் கை வைத்து நீ ஆசி வழங்குகிறது ஆசி அல்ல. ஒவ்வொருத்தனுடைய காரியங்களை நினைத்து உனக்கு அறிந்தவன், தெரிந்தவன், அறியாதவன், உனக்கு பக்கத்தில் இருக்கிறவன், சுற்றி இருக்கிறவன், உடன் பிறந்தவன், பெற்றவன், நீ பெற்றவள் என அனைவருக்காகவும் நீ தனிமையில் ஆண்டவரிடத்திலிருந்து ஆசி வழங்குகிற பொழுது நீ திரு தூயகத்திற்குள் நுழைகிறாய், விண்ணேற்பு அடைகிறாய் என்கிற காரியங்களை இந்த நாளின் ஊடாக, வாசகங்களின் ஊடாக நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். மீண்டும் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். கடவுளது வல்லமை நம்மை ஆட்கொள்ளுகிற பொழுது நாம் திருத்தூயகத்திற்குள் நுழைகிறோம், விண்ணேற்பு அடைகிறோம். எக்காளம் முழங்குகிற பொழுது ஆண்டவரை துதித்து ஆர்ப்பரித்து பவனி சென்று அவரை பாடுகிற பொழுது நாம் திருத்தூயகத்திற்குள் நுழைகிறோம், விண்ணேற்பு அடைகிறோம். நம்முடைய சரீரங்கள் கிழிக்கப்பட்டு இரத்தங்கள் சிந்தப்படுகிறதினாலே இயேசு கிறிஸ்துவை போல நாம் மகா பரிசுத்தமான திருத்தூயத்திற்குள் நுழைகிறோம், விண்ணேற்பு அடைகிறோம். அடுத்தவனை, அடுத்திருக்கிறவர்களை, உடன்பிறப்புகளை, உனக்குண்டாயிருக்கிறவர்களை, பெற்றவனை, பெற்றவளை தேவனுடைய தனிமையிலிருந்து ஆசிர்வதிக்கிற பொழுது நாம் திருத்தூயத்திற்குள் நுழைகிறோம், விண்ணேற்பு அடைகிறோம். செபிக்கலாமா? அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் அருமையான மேன்மை தங்கின வார்த்தைகளுக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே, கடவுளுடைய வல்லமையால் இறையாட்சியை பற்றி கற்றுக்கொண்டு நாங்கள் உம்முடைய வாக்குறுதிகளை கட்டியாய் பிடித்துக் கொண்டு எருசலேமிலே தங்கியிருந்து ஆண்டவருடைய வல்லமையால் திருத்தூயகத்திற்குள் நுழைகிற வாய்ப்பை நீர் எங்களுக்கு தருகிறதினாலே நன்றி சொல்லுகிறோம். நாள்தோறும் தவறாமல் உம்முடைய வார்த்தைகளை படித்து அதிலிருந்து உம்முடைய இறையாட்சியை குறித்து கற்றுக்கொண்டு அதன்படி வாழுகிற ஞானத்தை நீர் எங்களுக்கு தருகிறதாய் நன்றி ஆண்டவரே. அதிலிருந்து உம்முடைய வாக்குறுதிகளை பெற்று உமக்கு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து உம்முடைய திருத்தூயகத்திற்குள் நுழைகிற வாய்ப்பை தருகிறதினாலே நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகளை கற்றுக்கொண்ட நாம், இறையாட்சியை கற்றுக்கொண்ட நாங்கள் ஆண்டவரே, உம்மை பாடி புகழ்ந்து பாடி ஆர்ப்பரித்து பாடி உரத்த சத்தத்தோடு பாடி பவனியில் சென்று பாடி ஆர்ப்பாரத்தோடு பாடி ஆண்டவரே, அரியணையில் வீற்றிருக்கிற தேவனை பாடி எக்காளம் முழங்க ஆண்டவர் எங்களுக்குள் மேலேறி திருத்தூயகத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம், விண்ணேற்றத்திற்குள் நாங்கள் நுழைகிறோம் என்கிற பாக்கியத்தை நீர் தந்திருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இவைகளெல்லாம் தாண்டி ஆண்டவரே, எங்களுடைய சரீரம் கிழிக்கப்பட்டு எங்களுடைய இரத்தத்திலே உம்மை உணர்ந்து ஆண்டவரே, உயிரிலே ஜனங்களுக்காக ஆண்டவரிடத்திலே மன்றாடுகிற பொழுது ஆண்டவரே, நாங்கள் திருத்தூயகமாகிய விண்ணகத்திற்குள் நுழைகிறோம் என்கிற சத்தியத்தை இந்த நாளில் நீங்க கற்று தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தனிமையில் தேவன் எங்களுக்கு தந்திருக்கிற எல்லா சுற்றுச்சூழல்களை நினைத்து அவர்களுக்கென்று ஆண்டவரிடத்திலே ஆசி வழங்கி அவர்களை ஆசிர்வதிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நாங்கள் திருத்தூயகத்தில் நுழைகிறோம் என்கிற சத்தியத்தையும் ஆண்டவரே இது எங்களுக்கு கற்று தந்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. சத்தியங்களை கற்றிருக்கிற நாங்கள் ஆண்டவரே, சத்தியத்தின் படி நடக்கிற தெய்வீக ஞானத்தை நீர் இந்த நாளிலே எங்களுக்கு தருகிறதுக்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. சமாதானம்.